வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். vijaykumar அவங்களோட பேத்தி தான் diya. இவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் vijaykumar அவங்களோட மகளான அனிதா அவங்களோட மகள் தான் diya. அவங்க Arun vijay அவங்க தான் இவங்களோட தாய் மாமா. diya அவங்க ஆகஸ்ட் 24ஆம் தேதி 1998ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா அம்மா இருவருமே டாக்டர் தான். இவங்களும் சின்ன வயசாக இருக்கும்போது லண்டனில் ஸ்கூல் படிக்க போயிட்டாங்க. இதுக்கப்புறம் காலேஜும் லண்டனில் தான் இவங்க படிச்சிருக்காங்க. இவங்க MBBS முடித்து டாக்டராக இருக்காங்க. diya அவங்க சோலோ ட்ராவலாக பல இடங்களில் சுற்றிருக்காங்க. இவங்க தன்னோட நீண்ட நாள் காதலரான திலன் அவங்கள காதலிச்சிட்டு வந்தாங்க. இப்போது பெற்றோர்களோட சம்மதத்தோட ரொம்பவும் பிரம்மாண்டமான முறையில் சென்னையில் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்திற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உட்பட பல முன்னணி பிரபலங்களும் நேரில் வந்து diya திலன் ஜோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. diya அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட திலன் அவர்களும் மருத்துவர் தான். diya அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட திருமண வாழ்த்துக்களையுமே நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.